Hi friends, welcome to our channel. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா, மத்திய அரசு இருக்காங்க பார்த்தீங்களா, மத்திய அரசு வந்து நிறைய ஸ்கீம் கொண்டாந்துருக்காங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து குரூப் டூக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மிக முக்கியமான வினாக்கள், ஓகேங்களா. அதெல்லாம் தேர்வில் கேட்கக்கூடிய வினாக்கள் தான் நம்ம எடுத்திருக்கோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க, அப்போ தான் வந்து இந்த இதில் என்ன இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியும், ஓகேங்களா. சரி, நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். சரி, இப்போது ஃபஸ்ட்டு பாருங்களேன், ஃபஸ்ட்டு கொஸ்டின் ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா பாருங்கள். ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து மயான் பாருங்க, மயான் சம்பான் யோஜனா திட்டம் எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டுள்ளது அப்படின்னா எந்த மாநிலத்தில்? ஜார்க்கண்ட். நான் என்ன சொல்றேன், மையான் சம்பான் யோஜனா திட்டம் எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டுள்ளது? ஜார்க்கண்ட் மாநிலத்தில் தொ- தொடங்கியிருக்காங்க. அடுத்து, இந்தியாவின் முதல் தனியார் செமி கண்டெய்னர் ஆலை எங்கு தொடங்கப்பட உள்ளது அப்படின்னா எங்கே? ஆந்திரால. இந்தியாவின் முதல் தனியார் செமி க கண்டெய்னர் ஆலை எங்கு தொடங்கப்பட உள்ளது? ஆந்திரால. அடுத்து, தேசிய மஞ்சள் வாரியம் எங்கு தொடங்கி தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது? தெலுங்கானால, ஓகேங்களா. தேசிய மஞ்சள் வாரியம் எங்கு தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது? தெலுங்கானால. அடுத்து, மணிப்பூரில் எந்த ஆண்டு கலவரம் ஏற்பட்டது? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தான் கல கலவரம் ஏற்பட்டிருக்கு. அடுத்து ஐந்தாவது பாருங்க, சுதந்திர இந்தியாவில் பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்த உள்ள முதல் மாநிலம் எது? உத்தரகாண்ட், ஓகேங்களா. இப்போ உத்தரகாண்ட் உத்தரவு உத்தரவு உத்தரவிட்டாதான் நம்ம வந்து என்ன பண்ண முடியும்? சுதந்திரமா இருக்க முடியும். உத்தரவிட்டதை அவங்க வந்து பிரிட்டிஷ்காரர் வந்து உத்தரவிட்டு போனாதான் நம்ம சுதந்திரமா இருக்கோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ஆறாவது பாருங்க, பீமா சகி பீமா சகி திட்டம் எங்கு தொடங்கி வைக்கப்பட்டது? பானிபட்ல. பீமா சகி எங்கு தொடங்கி வைக்கப்பட்டது? பானிபட்ல. அடுத்து ஏழாவது பாருங்க, தீனதயாள் உபாத்யாய் பூமிஹியான் கிருஷி மஸ்தூர் கல்யாண் யோஜனா எந்த மாநிலத்தில் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது? ஆந்திரால, ஓகேங்களா. தீனதயாள் உபாத்யாய பூமிஹீன் கிருஷி மஸ்தூர் கல்யாண யோஜனா எந்த மாநிலத்தில் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது? ஆந்திரால. அடுத்து எட்டாவது பாருங்க, எந்த மாநிலத்தில் நடமாடும் ஆபரேஷன் தியேட்டர் திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டது? நாகாலாந்துல. எந்த மாநிலத்தில் நடமாடும் ஆபரேஷன் திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டது? இப்ப எப்படின்னா, பாம்பு இருக்குல்ல, எப்பவுமே ரோட்ல நடமாட்டே இருக்குமா? திடீர்னு திடீர்னு கத்தி நம்ம கொத்துச்சுன்னா என்ன பண்ண முடியும்? ஆபரேஷன் ஹாஸ்பிட்டல் போக முடியாது. அதனாலதான் ஆபரேஷன் திட்டம் ரோட்லேயே சுத்திட்டு இருக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. இது நான் ஷார்ட்கட்காக சொல்றேன். அடுத்து ஒன்பதாவது பாருங்க, காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சியின் எத்தனையாவது பதிப்பு தொடங்கப்பட உள்ளது? மூணாவது பதிப்பு. காசி தா காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சியின் எத்தனையாவது பதிப்பு தொடங்கி தொடங்கப்பட உள்ளது? மூணாவது. அடுத்து பத்தாவது பாருங்க, அவசர நிலை காலகட்டத்தில் சிறை சென்றவர்களுக்கு ஓய்வூதியம் ஓய்வூதியம் வழங்குவதாக எந்த மாநிலம் அறிவித்துள்ளது? ஒடிசா.
அவசர நிலை காலகட்டத்தில் சிறை சென்றவர்களுக்கு ஓய்வூதியம் வழங்குவதாக எந்த மாநிலம் அறிவித்துள்ளது? ஒடிசா. பதினொன்றாவது பாருங்க, எங்கு அமைந்துள்ள சோன்மார்க் சுரங்கப்பாதையை பிரதமர் நரேந்திர மோடி திறந்து வைக்கிறார்? ஜம்மு காஷ்மீர்ல. எங்கு அமைந்துள்ள சோன்மார்க் சுரங்கப்பாதையை பிரதமர் நரேந்திர மோடி திறந்து வைக்கிறார்? ஜம்மு காஷ்மீர்ல. அடுத்து பன்னெண்டாவது பாருங்க, அனகாபள்ளி பசுமை ஹைட்ரஜன் மையம் அமைக்க அடிக்கல் நாட்டியவர் யார்? நரேந்திர மோடி. அனகாப்பள்ளி பசுமை ஹைட்ரஜன் மையம் அமைக்க அடிக்கல் நாட்டியவர் யார்? நரேந்திர மோடி. அடுத்து பதிமூணாவது பாருங்க, தில்லி எத்தனை தொகுதிகளை கொண்டது? எழுபது தொகுதி. தில்லி எத்தனை தொகுதிகளை கொண்டது? எழுபது தொகுதி. அடுத்து பதினாலாவது, எந்த மாநிலத்தின் இப்போய் சாகர் ஏரி வருண் சாகர் என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்ட பட்டுள்ளது? ராஜஸ்தான். இந்த ராஜஸ்தான் மாநிலத்துல இஃபோய் சாகர் ஏரின்னு இருக்காமா, அந்த ஏரி வந்து வருண் சாகர்ங்கிற பேர்ல மாத்திருக்காங்க. அடுத்து பதினஞ்சாவது பாருங்க, பெண்களுக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் திட்டத்தை எந்த மாநிலம் தொடங்க தொடங்க உள்ளது? ஆந்திரா. ஆந்திரால தான் பெண்களுக்கு வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் வீட்டிலேருந்து வேலை செய்யலாம் அப்படிங்கிற திட்டத்தை கொண்டு வர போறாங்க. அடுத்து பதினாறாவது பாருங்க, இந்திய எரிசக்தி வாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு என்ற கருத்தரங்கம் எங்கு தொடங்கப்பட உள்ளது? டெல்லியில. இந்திய எரிசக்தி வாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்ற கருத்தரங்கம் எங்கு தொடங்கப்பட உள்ளது? டெல்லியில. அடுத்து பதினேழாவது பாருங்க, கொல்கத்தாவில் வில்லியம் கோட்டை எவ்வாறு பெயர் மாற்றம் ப செய்யப்பட்டுள்ளது? விஜய் துர்க். கொல்கத்தாவில் வில்லியம் கோட்டை எவ்வாறு பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது? விஜய் துர்க். ஓகேவா, விஜய் துர்க். அடுத்து பதினெட்டாவது பாருங்க, இந்தியாவிலேயே முதல் முறையாக வெள்ளை புலி வளர்ப்பு மையம் எங்கு அமைக்கப்பட உள்ளது? மத்திய பிரதேசம். இந்தியாவிலேயே முதல் முறையாக வெள்ளை புலி வளர்ப்பு மையம் எங்கு அமைக்கப்பட உள்ளது? மத்திய பிரதேசம். அடுத்து இந்தியாவின் முதல் ஃபெரட் ஆராய்ச்சி வசதி எங்கு தொடங்கப்பட உள்ளது? பரிதாபாத். இந்தியாவின் முதல் பெரட் ஆராய்ச்சி வசதி எங்கு தொடங்கப்பட உள்ளது? பரிதா பரிதாபாத் பரிதாபாத்தை தொடங்க உள்ளாங்க. அடுத்து இந்தியாவில் அதிக கழுகு க கழுகுகள் வாழும் மாநிலம் எது? மத்திய பிரதேசம். இந்தியாவில் அதிக கழுகுகள் வாழும் மாநிலம் என்னது? மத்திய பிரதேசம். கழுகு வந்து எப்போ மத்திய மத்தியில தான் பறக்கும், நடுவில் தான் பறக்கும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இருபத்தி ஒன்றாவது, நாட்டின் மிக உயரமான தங்க கோபுரம் எந்த மா மாநிலத்தில் உள்ளது? தெலுங்கானால. ஓகேவா, நாட்டின் மிக உயரமான தங்க கோபுரம் எந்த மாநிலத்தில் உள்ளது? தெலுங்கானா. மொ இருபத்தி ரெண்டு, மொழிபெயர்ப்பு வசதியை செயல்படுத்திய இந்திய இந்தியாவின் முதல் சட்டமன்றம் உத்தரப்பிரதேசம். மொழிபெயர்ப்பு வசதியை செயல்படுத்திய இந்தியாவின் முதல் சட்டமன்றம் உத்தரப்பிரதேசம். இருபத்தி மூணு, எழுபத்தி ரெண்டாவது உலக அழகி போட்டியை எந்த மாநிலம் நடத்த உள்ளது? தெலுங்கானா. எழுபத்தி ரெண்டாவது உலக அழகி போட்டியை எந்த மாநிலம் நடத்த உள்ளது? தெலுங்கானா. இருபத்தி நாலு, முக்கிய மந்திரி சேகத் யோஜனா திட்டம் எந்த மாநிலத்தில் எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட உள்ளது? பஞ்சாப்.
முக்கிய மந்திரி சேகத் யோஜனா திட்டம் எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டுள்ளது? பஞ்சாப். அடுத்து இருபத்தி அஞ்சு, செயற்கை நுண்ணறிவு ஏஐ பயிற்சி வழங்க எந்த மாநிலத்துடன் எந்த மாநிலத்துடன் மைக்ரோசாஃப்ட் மைக்ரோசாஃப்ட்ங்கிறது தெரிந்த I T company, அவங்க வந்து எந்த எந்த மாநிலத்தில் ஒப்பந்தம் போட்டிருக்காங்கன்னா தெலுங்கானா கூட. எப்படின்னா செயற்கை நுண்ணறிவு ஏஐ பயிற்சி வழங்க எந்த மாநிலத்துடன் மைக்ரோசாஃப்ட் ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளது? தெலுங்கானால. அடுத்து நாட்டின் முதல் செயற்கை நுண்ணறிவு ஏஐ பல்கலைக்கழகம் எந்த மாநிலத்தில் அமைக்கப்பட உள்ளது? மகாராஷ்டிரா. நாட்டின் முதல் செயற்கை நுண்ணறிவு ஏஐ பல்கலைக்கழகம் எந்த மாநிலத்தில் அமைக்கப்பட்டுள்ளது? மகாராஷ்டிரால. ஓகேங்களா? சரி, இருபத்தி ஏழாவது பாருங்க. எந்த மாநிலம் அனைத்து பள்ளிகளிலும் தெலுங்கு மொழியை கட்டாயமாக்கியுள்ளது? தெலுங்கானா. தெலுங்கு மொழினாவே தெலுங்கானா ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த மாநிலம் அனைத்து பள்ளிகளிலும் தெலுங்கு மொழியை கட்டாயமாக்கியுள்ளது? தெலுங்கானா. அடுத்து ராஜீவ் நீ யுவ விகாசம் திட்டம் எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டுள்ளது? தெலுங்கானா. ராஜீவ் நீ யுவ விகாசம் திட்டம் எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டுள்ளது? தெலுங்கானால. அடுத்து இருபத்தி ஒன்பது, எந்த ஆண்டுக்குள் போதைப்பொருள் இல்லாத நகரத்தை உருவாக்க தில்லி காவல்துறை திட்டமிடப்பட்டுள்ளது? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல வந்து டெல்லியில வந்து போதைப்பொருள் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத அவங்க வந்து திட்டம் போட்டிருக்காங்களாம். அடுத்து முப்பதாவது பாருங்க. ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தில் இணையாத மாநிலம் எது? மேற்கு வங்கம். ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தில் இணையாத மாநிலம் எது? மே மேற்கு வங்கம். அந்த ஆயுஷ்மான் பாரத் திட்டம் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுல தொடங்கப்பட்டுச்சு. ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தில் இணையாத மாநிலம் எது? மேற்கு வங்கம். அந்த ஆயுஷ்மான் திட்டம் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தொடங்கியிருக்காங்க. அடுத்து முப்பத்தி ஒன்று பாருங்க. இந்தியாவே இந்தியாவிலேயே மூ மூத்த குடிமக்கள் ஆணையத்தை நிறுவிய முதல் மாநிலம் எது? கேரளா. இந்தியாவிலேயே மூத்த குடிமக்கள் ஆணையத்தை நிறுவிய முதல் மாநிலம் எது? கேரளா. முப்பத்தி ரெண்டு, இந்தியாவின் மிகப்பெரிய அணுமின் நிலையம் எங்கு அமைக்கப்படுகிறது? ஜெய்தாபூர். இந்தியாவின் மிகப்பெரிய அணு அணுமின் நிலையம் எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? ஜெய்தாபூர். அடுத்து முப்பத்தி மூணு, சத்ரபதி சிவாஜி மகாராஜா கோவில் எங்கு திறக்கப்பட்டுள்ளது? மகாராஷ்டிரா. சத்ரபதி சிவாஜி மகாராஜா கோவில் எங்கு திறக்கப்பட்டுள்ளது? மகாராஷ்டிரா. அடுத்து முப்பத்தி நாலு, பட்டியல் சமூகத்தினரை வகைப்படுத்தி இடஒதுக்கீடு வழங்கிய நாட்டின் முதல் மாநிலம் எது? தெலுங்கானா. பட்டியல் சமூகத்தினரை வகைப்படுத்தி இடஒதுக்கீடு வழங்கிய நாட்டின் முதல் மாநிலம் எது? தெலுங்கானா. அடுத்து முப்பத்தி அஞ்சு, இந்தியாவின் முதல் ட்ரிபிள் பி பசுமை கழிவு பதப்படுத்தும் தொழிற்சாலை எங்கு அமைக்கப்பட்டது அமைக்கப்பட்டுள்ளது? இந்தூர்ல. இந்தியாவின் முதல் ட்ரிபிள் பி பசுமை கழிவு பதப்படுத்தும் தொழிற்சாலை எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? இந்தூர்ல. அடுத்து முப்பத்தி ஆறாவது, மகாராஜா அகர்சன அகர்சன் விமான நிலையம் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? மகாராஷ்டிரா. மகாராஜா மகாராஷ்டிரா வச்சுக்கோங்க.
மகாராஜா அகர்சன் விமான நிலையம் எந்த மாநிலத்தில் அம அமைந்துள்ளது? மகாராஷ்டிரா. அடுத்து முப்பத்தி ஏழு, அம்பேத்கர் பெயரில் புதிய வனவிலங்கு சரணாலயம் எந்த மாநிலத்தில் எந்த மாநிலத்தில் அறிவிக்கப்பட்டுள்ளது? மத்திய பிரதேசத்தில். அங்கதான் வந்து அம்பேத்கருக்கு வந்து ஒரு புதிய வ- வனவிலங்கு சரணாலயம் அவர் பேர்ல வைக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. எங்க? மத்திய பிரதேசத்துல. அடுத்து முப்பத்தி எட்டு, எந்த மாநிலத்தில் ரிண்டியா பட்டுக்கு புவிசார் குறியீடு வ- வழங்கப்பட்டுள்ளது? மேகாலயா. எந்த மாநிலத்தில் ரிண்டியா பட்டுக்கு புவிசார் குறி- குறியீடு வழங்கப்பட்டுள்ளது? மேகாலயா. அடுத்து முப்பத்தி ஒன்பது, இந்தியாவின் முதல் காலநிலை மாற்ற நிலையம் எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? ஜம்மு காஷ்மீர்ல. இந்தியாவின் முதல் காலநிலை மாற்ற நிலையம் எங்கு அமைக்க தொடங்கப்பட்டுள்ளது? ஜம்மு காஷ்மீர்ல. ஏன்னா அங்க பனி அதிகமா இருக்கும்ல, அதனால. அடுத்து நாற்பது, எந்த மாநிலத்தின் குல்தாபாத்தை ரத்னாபூர் என்ற ம என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது? மகாராஷ்டிரா. இந்த மகாராஷ்டிரா ஊர்ல குல்தாபாத்துங்கிற ஊரை ரத்னாபூருங்கிற பெயர் மாத்திருக்காங்களாமா. அடுத்து எத்தனாவது? முப்பத்தி ஒன்று, மும்பை பயங்கரவாத தாக்குதல் எந்த ஆண்டு நடைபெற்றது? ரெண்டாயிரத்தி எட்டுல. மும்பை பயங்கரவாத தாக்குதல் எந்த ஆண்டு நடைபெற்றது? ரெண்டாயிரத்தி எட்டு. நாற்பத்தி ரெண்டாவது பாருங்க, எந்த மாநிலத்தின் வாரங்களில் சாப்பாடா சாப்பாடா மிளகாய்க்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டுள்ளது? தெலுங்கானா. இன்னொருக்கா சொல்றேன், எந்த மாநிலத்தின் வாரங்களின் சாப்பாடா மிளகாய்க்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டுள்ளது? தெலுங்கானா. அடுத்து அடுத்த கொஸ்டின் நாற்பத்தி மூணாவது, வாக்கப் திருத்த சட்டத்தின் வாக்கப் வாரியம் அமைக்கும் முதல் மாநிலம் எது? கேரளா. எந்த மாநிலம்? கேரளா தான் first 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 start பண்றாங்க. என்னது? வாக்கப் திருத்த சட்டத்தின் கீழ் வாக்கப் வாரியம் அமைக்கும் முதல் மாநிலம் எது? கேரளா. அடுத்து நாற்பத்தி நாலு, முழு கல்வி அறிவு பெற்ற நாட்டின் முதல் மாநிலம் எது? மிசோரம். முழு கல்வி அறிவு பெற்ற நாட்டின் முதல் மாநிலம் எது? மிசோரம். அடுத்து நாற்பத்தி அஞ்சு, சமீபத்தில் ஆபரேஷன் சங்கல்ப் நடவடிக்கை எங்கு மேற்கொள்ளப்பட்டது? சத்தீஸ்கர்ல. சமீபத்தில் ஆபரேஷன் சங்கல்ப் நடவடிக்கை எங்கு மேற்கொள்ளப்பட்டது? சத்தீஸ்கர்ல மேற்கொள்ளப்பட்டிருக்காங்க. நாற்பத்தி ஆறு, கடல்சார் உற்பத்தி துறையில் பிரத்யேக கொள்கையை அறிமுகப்படுத்திய இந்தியாவின் முதல் மாநிலம் எது? மகாராஷ்டிரா. கடல்சார் உற்பத்தி துறையில் பிரத்யேக கொள்கையை அறி அறிமுகப்படுத்திய இந்தியாவின் முதல் மாநிலம் எது? மகாராஷ்டிரா. அடுத்து நாற்பத்தி ஏழு, உலகின் முதல் ஆற்றல் ஆற்றல் பரிமாற்ற தோட்டம் எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? ஹைதராபாத். முதல் ஆற்றல் முதல் ஆற்றல் பரிமாற்றம் முதல் ஆற்றல் பரிமாற்ற தோட்டம் எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? ஹைதராபாத்ல. அடுத்து நாற்பத்தெட்டு, ராஜினி நீ யுவ விசாக திட்டம் எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டுள்ளது? தெலுங்கானா. அடுத்து நாற்பத்தி ஒன்பது, நாட்டில் முதல் ஆழ்கடல் துறைமுகம் எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டுள்ளது? கேரளா.
நாட்டின் முதல் ஆழ்கடல் துறைமுகம் எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டுள்ளது? கேரளா. அடுத்து ஐம்பது, இந்தியாவின் முதல் சர்வதேச சரக்கு போக்குவரத்து பூங்கா எங்கு அமைக்கப்படுகிறது? அஸ்ஸாம்ல. இந்தியாவின் முதல் சர்வதேச சரக்கு போக்குவரத்து பூங்கா எங்கு அமைக்கப்படுகிறது? அஸ்ஸாம்ல. ஐம்பத்தி ஒன்று, எந்த மாநிலத்தில் ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை மூன்று வரை மூன்றாவது மொழி பாடமாக ஹிந்தி கட்டாயமாக்கப்பட்டுள்ளது? மகாராஷ்டிரால. எந்த மாநிலத்தில் ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை ப படிக்கிறாங்களா பசங்க, அவங்க எல்லாத்துக்கும் மூன்றாவது மொழி பாடமாக ஹிந்தி தான் இருக்கணுங்கிற கட்டாயப்படுத்திருக்காங்க. எந்த ஊர்லனா மகாராஷ்டிரால. அடுத்து ஐம்பத்தி ரெண்டு, இந்தியாவின் முதல் குவாண்டம் க கம்ப்யூட்டிங் கிராமத்தை எந்த மாநிலம் எந்த மாநிலம் நிறுவுகிறது? ஆந்திரா. ஓகேவா? ஏன்னா அங்கதான் வந்து நெட் இருக்கு பார்த்தீங்களா, நெட் அவங்க தான் அவங்க தான் அளவுக்கு அதிகமாக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம இந்தியாவில் வந்து நெட்டு ஃப்ரீன்னு சொல்றாங்க, ஆனால் ஆந்திரால தான் அதிகமாக நெட் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க எல்லாரும், ஃப்ரீ வைஃபைஸ். ஓகேவா? இன்னொருக்கா படிக்கிறேன், இது நாம புக்கில் படிச்சிருப்பீங்க, அது எந்த புக்குன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இந்தியாவின் முதல் குவாண்டம் கம்ப்யூட்டிங் கிராமத்தை எந்த மாநிலம் நிறுவுகிறது? ஆந்திரா. ஐம்பத்தி மூணு, நாட்டின் நீளமான ரயில் சுரங்கப்பாதை எங்கு அமைக்கப்படுகிறது? உத்தரகாண்ட். நாட்டின் நீளமான ரயில் சுரங்கப்பாதை எங்கு அமைக்கப்படுகிறது? உத்தரகாண்ட். இந்தியாவின் இந்தியாவில் முதல் முறையாக எந்த மாநிலத்தில் ரயில் ஏடிஎம் வசதி தொடங்கப்பட்டுள்ளது? மகாராஷ்டிரா. இந்தியாவில் முதல் முறையாக எந்த மாநிலத்தில் ரயில் ரயில் ஏடிஎம் வசதி தொடங்கப்பட்டுள்ளது? மகாராஷ்டிரா. ஐம்பத்தி அஞ்சு, இந்தியாவிலேயே முதல் முறையாக மொபைல் மூலம் மின்னணு வாக்குப்பதிவு செய்யும் முறை அறிமுக அறிமுகம் செய்த மாநிலம் எது? பீகார். ஓகேவா? இந்தியாவில் முதல் முறையாக மொபைல் மூலம் மின்னணு வாக்குப்பதிவு செய்யும் முறை முறையை அறிமுகம் செய்த மாநிலம் எது? பீகார். அடுத்து ஐம்பத்தி ஆறு, வாகனங்களுக்கான இந்தியாவின் முதல் சரக்கு ரயில் திட்டம் எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டுள்ளது? ஹரியானா. வாகனங்கள் வாகனங்களுக்கான இந்தியாவின் முதல் சரக்கு ரயில் திட்டம் எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டுள்ளது? ஹரியானா. அடுத்து ஐம்பத்தி ஏழாவது, ஆசிய வளர்ச்சி வங்கி எந்த மாநிலத்திற்கு தொள்ளாயிரத்தி இரு ரூ தொள்ளாயிரத்தி இருபத்தி இருபத்தி ஏழு கோடி கடன் வழங்க ஒப்புதல் அளித்துள்ளது? குஜராத்துக்கு. ஏன் குஜராத் ஏன் வந்து குஜராத் கொடுக்குறான்னு தெரியுமா? சொல்றேன் பாரு. குஜராத் யாரோட ஊரு? நரேந்திர மோடியோட ஊரு. ஊருன்னு சொல்லல, வீடுன்னு சொல்லிக்கலாம். அதனாலதான் ஆசிய வளர்ச்சி வங்கி எந்த மாநிலத்திற்கு ரூ தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு கோடி கடன் வழங்க ஒப்புதல் அளித்துள்ளது? குஜராத். இந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், குஜராத் இருந்ததுன்னா ஆசை ஆப்ஷன் அடிச்சுட்டு வந்துட்டே இருங்க, ஏன்னா குஜராத்தாக தான் இருக்கும். அடுத்து ஐம்பத்தெட்டு, நாட்டிலேயே சூரியசக்தி மூலம் முழு மின் தேவையை பூர்த்தி செய்த முதல் மாவட்டம் எது? டையூ. நாட்டிலேயே முத நாட்டிலேயே சூரிய சக்தி மூலம் முழு மின் தேவையை பூர்த்தி செய்த முதல் மாவட்டம் எது? டையூ. அடுத்து ஐம்பத்தி ஒன்பதாவது, எந்த மாநிலத்தின் கயா நகரின் பெயரை கயாஜி என்ற என பெயர் மாற்றம் செய்ய முடிவெடுக்கப்பட்டுள்ளது? பீகார்.
எந்த மாநிலத்தின் கயா நகரின் பெயரை கயா கயாஜி என என பெயர் மாற்றம் செய்ய முடிவெடுக்கப்பட்டுள்ளது? பீகார்ல. அடுத்து அறுபது, பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு ரோபாட்டிக்ஸ் கல்வியை கட்டாயமாக்கிய முதல் மாநிலம் எது? கேரளா. பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு ரோபாட்டிக்ஸ் கல்வியை கட்டாயமாக்கிய முதல் மாநிலம் எது? கேரளா. ஓகேவா? ஓகே, இதில் வந்து நம்ம அறுபது ஸ்கீம்ஸ் பார்த்துருக்கோம். ஓகேங்களா? இந்த அறுபது ஸ்கீம்ஸும் சரி, திட்டங்கள் சரி, எல்லாமே நம்ம ரொம்ப ரொம்பவே முக்கியமானது. இந்த அறுபதுலேருந்து கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஓகேவா? இது வந்து நம்ம மத்திய அரசோட தான். நமக்கு இன்னும் மாநில அரசு மாநில அரசு வேணும்னா சொல்லுங்கள், அதை அப்டேட் பண்ணிடலாம். ஓகேங்களா? சரி, நாம் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.